தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு நல்லா தெரியும், சனி பகவான் வந்து பாருங்க மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு பத்து மணிக்கு மேல கும்பத்துல இருந்து மீனத்துக்கு பயிற்சி. இந்த அர்த்தாஷ்டம சனியில நம்ம என்னென்ன விஷயத்துல கவனமா இருக்கணும், இதை பத்தி கொஞ்சம் பயம், தெரிய முடிவெடுக்க முடியல அப்படின்னா நம்மளோட மென்டாஸ், வெல் விஷர்ஸ் அவங்கள கேட்டு நம்ம முடிவெடுக்கிறது அப்படின்றது நல்லதுங்க. அதே மாதிரி பாருங்க, ஒரு மந்த நிலை அப்படின்றது பொதுவாக பெருசா அமைதியா இருக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் தான். யார் விஷயத்தையும் பெருசா தலையிடுறதில்ல, யாரையும் பார்த்து கஷ்டப்படுறதில்ல, யாருக்கும் கெடுதல் நிலை நினைக்கிறது இல்லை, யாரையும் கெட்டு போகணும் அப்படின்னு ஆசைப்படுறதும் இல்லை, எதுவுமே பண்ணாத பர்சனாலிட்டிஸ் தான். பட் இருந்தாலும் தனுசு ராசி அன்பர்கள் தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு நல்லா தெரியும், சனி பகவான் வந்து பாருங்க மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு பத்து மணிக்கு மேல கும்பத்துல இருந்து மீனத்துக்கு பயிற்சியாக போறார். அப்படி மீனத்துக்கு பயிற்சியாகக்கூடிய சனி, மீனம் உங்களுக்கு நாலாம் பாவம். ஆக உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனியா வராரு. அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி, அதே மாதிரி கண்டக சனி, ஏழரை நாட்டு சனி, இதெல்லாம் பத்தி பெருசா யோசிக்கணும், பெருசா பயப்படணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. நம்ம சில விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருந்தா மட்டும் போதுமானது. சனி பகவான் நம்மள ஒன்றும் பெருசா கெடுக்க மாட்டாரு, கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? பொதுவா எதை கண்டு நீங்க பயப்படுறீங்க அப்படின்னா, பொதுவா சொல்லுவாங்க எல்லாரும், அஷ்டமத்து சனியில சனி நிறைய கெடுப்பாரு, அந்த அஷ்டமத்து சனியில என்ன கெடுப்பாரோ அதை பாதி அர்த்தாஷ்டம சனியில கெடுப்பாரு அப்படின்னு பொதுவான ஒரு வார்த்தைகளை கேட்டு நீங்க பயப்படுறீங்க. அப்படியெல்லாம் பயப்படாதீங்க. பொதுவா இந்த அர்த்தாஷ்டம சனியில நம்ம என்னென்ன விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னா, சனி பகவான் நாலாம் பாவத்துல வந்து உட்காரும் போது, அது நாலாம் பாவம் அப்படின்றது என்னன்னா சுக தாயார் ஸ்தானம். நம்மளோட கம்ஃபர்ட் சோனை விட்டுட்டு நம்ம உழைக்கிற மாதிரி இருக்கும். நம்மளோட கம்ஃபர்ட்டை ஏதோ ஒரு காரணத்துக்காக விடுவோம். இது வந்து பாருங்க, புடுங்க மாட்டாங்க யாரும், நம்மளே நம்மளோட கம்ஃபர்ட்டை விட்டு ஓடி ஓடி உழைக்கிற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம் பாருங்க, அம்மா அம்மாக்கு அதாவது உடல் நல உபாதைகள் அப்படின்னு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அம்மாவுக்கு சர்டன் ஹெல்த் இஷ்யூஸ் வரலாம். அம்மானோட சப்போர்ட் அப்படின்றது நம்மளுக்கு குறையலாம். எந்த ஆஸ்பெக்ட்ல குறையலாம் அப்படின்னா, தனுசு ராசி அன்பர்கள் நீங்க பெருசா யார்கிட்டயும் சண்டை போட மாட்டீங்க. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு புத்திசாலித்தனம், விவேகம் நிறைய இருக்கவங்க. வேகம் மட்டுமே இல்லை, விவேகத்தோட செயல்படக்கூடியவங்க. பெருசா பகை, சண்டை, பிரச்சனை அதெல்லாம் தனுசு வந்து யார்கிட்டயும் வச்சுக்காது. பட் இருந்தாலும் நம்ம நம்மளோட லைஃப் பார்ட்னர்ஸையும் அப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? ஸோ அம்மா கிட்ட நம்மளோட லைஃப் பார்ட்னர்ஸ்க்கு ஒரு கான்ஃப்ளிக்ட் இருக்கலாம், அதனால நம்மளுக்கு அம்மானோட சப்போர்ட் அப்படின்றது குறையலாம். அம்மாக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கலாம், அதனால சப்போர்ட் அப்படின்றது குறையலாம். ஆக அம்மானோட சப்போர்ட் அப்படின்றது குறையறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் கொஞ்சம் என்ன பண்ண முடியும், நம்ம பார்ட்னர்ஸ் அப்படி அவங்க கிட்ட பிரச்சனை பண்றாங்கன்னா நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? சிவனேன்னு தான் இருக்கணும். யாருக்கு யார் சைடும் பேச முடியாது. மத்தளத்துக்கு ரெண்டு சைடும் அப்படின்ற மாதிரி இங்க பொண்டாட்டி பேச்சு புருஷன் பேச்சும் கேட்க முடியாது, ஆமா சாமி போட முடியாது, அம்மாவுக்கு ஆமா சாமி போட முடியாது. அந்த மாதிரி எத்தனையோ பேரோட வாழ்க்கை நிலை இருக்கதான் செய்து. அப்ப நம்மளால எதுவும் பண்ண முடியல அப்படின்னு போது கம்முன்னு இருந்துடணும். கம்முன்னு இருங்க, அமைதியா இறை வழிபாடு இறை வழிபாடோட இது எங்க போய் முடியுதோ முடியட்டும் அப்படின்னு கம்முன்னு இருந்தீங்கன்னா அவங்களே அடிச்சுப்பாங்க, பிடிச்சிப்பாங்க, அவங்களே ஒரு வருஷம் கழிச்சு சேர்ந்துப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதை கம்முன்னு விட்டுருங்க, தலையிடாதீங்க. அதே மாதிரி பாருங்க, அர்த்தாஷ்டம சனியா இருந்து இவர் சுயஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ ஒன்னாம் பாவத்தை பார்க்கறதுனால தனுசு பொதுவாக வந்து பாருங்க, தனுசு நான் முதலே சொன்ன மாதிரி ஒரு ஆசான், புத்தி கூர்மை நிறைய உண்டு, குருனோட ஆதிக்கம் பெற்ற ராசி இல்லையா? மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடியவங்க, மற்றவங்களோட வாழ்க்கை எப்படி இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நெறி நெறிப்படுத்தக்கூடியவங்க, இப்படி நிறைய நல்ல விஷயம் செய்யக்கூடியவங்க. சொசைட்டில இவங்களோட பார்ட் அப்படின்றது பெருசு. சொசைட்டியில் டெவலப்மெண்ட் ஆகிறதுக்கு, அதே மாதிரி ஒரு குடும்பம் டெவலப் ஆகிறது ஆகிறதுக்கு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸாக இருப்பாங்க, ப்ரொஃபஸர்ஸாக இருப்பாங்க, லெக்சரர்ஸாக இருப்பாங்க, ஒரு பெரிய ஆஃபீஸில் வந்து ஒரு பெரிய போஸ்ட்டில் இருப்பாங்க, ஒரு சொசைட்டியில் ரெஸ்பான்சிபிளான ஒரு போஸ்ட் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. ஒரு சாஃப்ட்வேர் ஃபீல்டில் ஒரு டீம் மேனேஜராகவே இருக்காங்க அப்படின்னா கூட யாரோ ஒருத்தவங்க வந்து எங்களுக்கு இது சந்தேகம் அப்படின்னு இவங்க கரெக்டாக அவங்களை கைட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஆசான், நல்ல ஆசான் தனுசு. அப்படிப்பட்ட தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு சுயஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறதுனால உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து தெளிவாக முடிவெடுத்து அவங்கள கைட் பண்ணக்கூடிய பர்சனாலிட்டிஸ் இந்த காலகட்டத்தில் இந்த ரெண்டரை வருஷத்துல உங்களுக்கு ஒரு விஷயம் தனக்கு அப்படின்னு வரும்போது தெளிவாக முடிவெடு முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை அப்படின்றது ஏற்படும். இது பெருசாக யோசிக்க வேண்டாம். நம்மளுக்கு எப்பயுமே வந்து பாருங்க, நம்மளுக்கு நம்மளோட இதை பற்றி கொஞ்சம் பயம், தெரியா முடிவெடுக்க முடியல அப்படின்னா நம்மளோட மென்டாஸ், வெல் விஷர்ஸ் அவங்கள கேட்டு நம்ம முடிவெடுக்கிறது அப்படின்றது நல்லதுங்க. அதே மாதிரி பாருங்க, ஒரு மந்த நிலை அப்படின்றது ஏற்படும். எனக்கு ஃப்ரீயாக இருந்தால் நல்லா இருக்குது, எதுவும் வேலை எதுவும் செய்யாமல் அமைதியாக இருந்தால் எனக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்குது, இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லாம் ஏற்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கிறது, சோம்பேறித்தனம் இதெல்லாம் ஏற்படும். நம்ம என்ன நினச்சிக்கணும், சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக இருந்து ஜென்மத்தை பார்க்குறாரு, அதனால நம்மளுக்கு இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் ஏற்படும், இது சகஜம், அதனால நம்ம என்ன பண்ணணும், இதை ஓவர்டேக் பண்ணிக்கணும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா பிரச்சனையே இல்லைங்க. சரிங்களா? அதுக்கடுத்து சனி பகவான் வந்து பாருங்க நாலாம் பாவத்துல இருந்து ஆறாம் பாவத்தை பார்க்குறாரு, ருணரோக சத்ருஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்ப ருணரோக சத்ருஸ்தானத்தை பார்க்கறதுனால ஹெல்த் இஷ்யூஸ் அப்பப்ப சின்ன சின்னது ஏதாவது வரலாம். சின்னதா இருக்கும்போதே டக்குன்னு போய் பார்த்து வைத்தியம் பண்ணி செட்டில் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் கடன், பெரிய லெவல்ல கடன் எப்பயுமே வாங்காதீங்க இந்த ரெண்டு வருஷம். அப்படி கடன் வாங்கணும் அப்படின்னா கூட அது ரொம்ப பெரிய லெவல்ல வேண்டாம், ஒரு சாதாரண நம்மளால எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கடன் வாங்கிக்கோங்க. இப்போ ஹவுசிங் லோன் வாங்கணுமா வாங்குங்க, அதே மாதிரி காருக்கு லோன் வாங்கணுமா, பர்சனல் லோன் வாங்கணுமா வாங்குங்க, பெரிய லெவலில் வேண்டாம். ஆனால் அளவுக்கு அதிகமாக கடன் வாங்க வேண்டாம். அப்போ இஎம்ஐ கட்ட முடியாமல் கஷ்டப்படுற மாதிரி ஒரு சூழ்நிலை வரிடும். இந்த விஷயத்துல ஜாக்கிரதையா இருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அப்படியே மிஞ்சி வாங்குறது அப்படின்னாலும் தனிநபர் கடன் அப்படின்றது வேண்டாம். அதே மாதிரி சத்ரு சத்ரு பெருசாக தனுசுக்கு கிடையாது, யாரையும் வந்து பகச்சிக்கிற பர்சனாலிட்டிஸ் கிடையாது தனுசு. அதுக்கும் மேலே மறைமுக எதிரிகள் இருந்தாங்கன்னா நம்ம என்ன பண்ண முடியாது, அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது இல்லைங்களா? இது ஆறாம் பாவத்தை பார்க்கறதுனால. அதுக்கப்புறம் அர்த்தாஷ்டம சனியா இருந்து இவர் தொழில் பாவத்தை பார்க்குறார். தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதுனால நிறைய தனுசு ராசி என்பர்கள் வேலை செய்கிற இடத்துல அமைதியாக இருந்துக்கோங்க.
நீங்கள் பொதுவாக பெருசாக அமைதியாக இருக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் தான். யார் விஷயத்தையும் பெருசாக தலையிடுறதில்ல, யாரையும் பார்த்து கஷ்டப்படுறதில்ல, யாருக்கும் கெடுதல் நிலை நினைக்கிறதில்ல, யாரையும் கெட்டு போகணும் அப்படின்னு ஆசைப்படுறதும் இல்லை, எதுவுமே பண்ணாத பர்சனாலிட்டிஸ் தான். பட் இருந்தாலும் வம்பு வழியே வரும். வேலை செய்கிற இடத்துல சும்மா ஏதோ ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, மடியை பிடிச்சி பழகி முடியை பிடிச்சி சண்டை போட்டாங்க, அந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ யாரும் வழியே வந்து பழகுனா கூட உங்களோட புத்திசாலித்தனத்தை நீங்கள் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கோங்க. இயற்கையாக நீங்கள் புத்திசாலிகள் தானே, அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது கொஞ்சம் டைம் இல்லைம்மா, நான் கொஞ்சம் அர்ஜென்ட்டாக போகிறேம்மா, தப்பாக நினச்சிக்காத அப்படின்னு சிரிச்சுட்டே போங்க. வழியே சண்டைக்கு வந்தால் கூட எனக்கு இப்போ டைம் இல்லைம்மா, நான் நாளைக்கா வந்து சண்டை போட்டுக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆகிடுங்க. புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயத்தில் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கிறோம் அப்படின்னா இந்த அர்த்தாஷ்டம சனி பயப்பட வேண்டியதில்லை. ஸோ எந்தெந்த பாவம் நம்மளை சோம்பேறியாக்குவார், நம்மளை கடனாளியாக்க பார்ப்பாரு, நோயாளியாக்க பார்ப்பாரு, தொழிலில் காம்ப்ளிகேஷனை ஏற்படுத்த பார்ப்பார். இந்த மூணு விதத்தில் சனி வந்து பார்த்தீங்கன்னா கேம் ஆட ஆரம்பிப்பார். ஸோ இந்த அவர் ஆடக்கூடிய கேமை நம்ம டக் கரெக்டாக டக்குன்னு கவுண்டர் கொடுக்குறோம் அப்படின்னா பிரச்சனையே இல்லை. அதுக்கு மேலே ஒரு வருஷம் குரு பகவான் நல்லா இருக்காருங்க, களத்திர குரு வந்து உங்களை காப்பாற்றுவார். அதுக்கு மேலே கேது ஒன்பதாம் பாவம் பாக்கிய கேதுவாக வராரு. நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு ஃபாரின் போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வரும். ஃபாரின்ல ட்ரேட் பண்ணுறது, பிள்ளைங்களை வெளிநாட்டுக்கு அனுப்புறது, இப்படி நிறைய விஷயங்கள் வரும் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு வர்த்தகம், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஃபாரின் ட்ரேட் இருக்கும். நம்ம சு சும்மா டூருக்கு ஃபாரின் போகிற மாதிரி இந்த மாதிரி நிறைய பேருக்கு வரும். பட் பெரிய லெவலில் கடன் அப்படின்றது தயவு செஞ்சு வாங்க வேண்டாம் அப்படின்றது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இப்போ அர்த்தாஷ்டம சனியாக இருக்கார். அர்த்தாஷ்டம சனியாக இருக்காருன்னு போது ஜாக்கிரதையாக இருந்தால் போதும். எந்தெந்த விதத்தில் எச்சரிக்கை நான் சொல்லிட்டேன். இப்போ இவருக்கு ஏதாவது பரிகாரம் பண்ணலாமாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக பரிகாரம் பண்ணலாம். நம்ம வந்து பாருங்க, சனி பெயர்ச்சிக்கு முன்னாடியே கூட நம்ம ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா திருநள்ளாறு போயிட்டு தர்பாரண்யேஸ்வரரை வழிபாடு பண்ணிட்டு, அம்பிகையை வழிபாடு பண்ணிட்டு, தர்பாரண்யேஸ்வரர் சுற்றி வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா நளதமயந்தி சரிதம் வரைபடமாக போட்டிருக்கோம். அந்த நளதமயந்தி சரிதத்தை பார்த்துட்டே சுற்றி வர்றது ரொம்ப நல்லதுங்க. அதுக்கும் மேலே பார்த்துட்டு வந்துட்டு கடைசியில் சனீஸ்வர பகவானை வழிபாடு பண்ணிக்கணும். பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, சனியை நேராக நின்று வழிபாடு பண்ணக்கூடாது அப்படின்னு. சனியை நேராக நின்று வழிபாடு பண்ணாலும் சைடில் நின்று வழிபாடு பண்ணாலும் அவர் ஒன்றும் நம்ம தலைமையில ஏறி உட்காந்துக்க மாட்டார். நம்மளுக்கு பிடிக்கணும்னு இருந்தால் மட்டும்தான் பிடிப்பார். புரியுதுங்களா? என்ன இந்த தெய்வங்களின் நேர் பார்வை நம்மளால தாங்க முடியாத அந்த வைப்ரேஷன் அப்படின்னு சொல்றது. பட் பெருசாக நம்ம கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஆக இது ஒன்று செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி தனுசு ராசி அன்பர்கள், நீங்கள் சனியை பிரீத்தி பண்ணுறதுக்கு சனிக்கிழமை தோறும் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு பக்கத்தில் இருக்க நவகிரகங்கள் சன்னதி இருக்குது அப்படின்னா சனி பகவானுக்கு ஒரு எள்ளு விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணலாம். அதுக்கும் மேலே சூப்பரான விஷயம் என்ன அப்படின்னா சனி சாலிசா அப்படின்னு ஒரு மந்திரம் இருக்குது. அதை தினம்தோறும் பாராயணம் பண்ணிட்டு நீங்கள் பாட்டுன்னு உங்கள் வேலையை பாருங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இந்த அர்த்தாஷ்டம சனியை பற்றி பெருசாக கவலைப்படணும் அப்படின்றதோ அவசியமே இல்லை. எல்லாத்துக்கும் மேலே சனியை பிரீத்தி பண்ணுறதுக்கு ஹானஸ்டி, அது இயற்கையாகவே உங்ககிட்ட உண்டு. சேரிட்டி, நாலு பேருக்கு தானம் பண்ணும், அது இயற்கையாகவே உங்ககிட்ட உண்டு. இறை வழிபாடு, பன்னெண்டு ராசிலேயே அதிக இறை நம்பிக்கை இறை வழிபாடு பண்ணக்கூடிய ராசி தனுசு தான். அப்போ ஏன் கவலை? ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாழ்த்துக்கள்.